அவர்களை நாம் பூமியில் பல பிரிவினராக ஆக்கிவிட்டோம். அவர்களில் நல்லவர்களும் இருக்கின்றார்கள், அது அல்லாதவரும் இருக்கின்றார்கள். இப்போ இறைவன் நமக்கு அறிவித்ததை நினைவு கூறணும். மனதில் அமைதியாக நம்ம இருக்கும்போது இப்போ தான் நமக்கு வாழ்க்கை. மனசில் அமைதி இருக்கும்போது தான் வாழ்க்கை. மனிதர்களாக வாழ்க்கை நமக்கு மனசில் அமைதி இருக்கும்போது தான். மனசோட அமைதி கெடும்போது நோய். என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீங்கள் இதிலிருந்து இறங்கி விடுங்கள் அப்படின்னு இறைவன் அறிவிக்கின்றான். மனிதன் என்ற அந்த நிலையிலிருந்து இறங்கி விடுங்கள். இறங்கிடுவோம். நம்ம மனிதனுக்காக எதெல்லாம் உள்ளதோ அதை விட்டும் இறங்கி விடுங்கள். இனி அதற்கான முயற்சி தான். இதை விட்டு இறங்கிருங்க. இப்போ உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு உருவாகும். எதற்காக? மனசு அமைதி நீங்கிருச்சு. மனசு அமைதியாக இருக்கும்போது படைத்தவன் நம்மை ஒன்று சேர்க்கின்றான். ஒரு மனிதனை பார்க்கும்போது என்னை போன்ற மனிதன் தோணும். மனசில் எப்போ அமைதி நீங்கிருச்சோ இப்போ மனிதனாக பார்க்க மாட்டோம். இப்போ அந்த மனசில் என்ன இருக்கோ அதுவாக பார்ப்போம். இப்போ நமக்குள் கருத்து வேறுபாடு, பகை, சண்டை, சச்சரவுகள் உருவாகும். அவர்களை பல பிரிவினராக ஆக்கிவிட்டோம். அமைதி மனசில் இருக்கும் போதெல்லாம் அவர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் ஒன்று சேர்க்கப்படுகிறார்கள். அவர்களை படைத்த அவருடைய இறைவனால். மனசு அமைதியாக இருக்கும்போது. மனசில் அமைதி இல்லை அப்படின்னா பிரிவினர்களாக நாம் ஆகிவிட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம்? ரெண்டு பேரும் சண்டை போட்டால் விலக்கி விட்டு எல்லாம் தனித்தனியாக போயிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நீ தனியாக போயிரு, நீ தனியாக போயிரு, நீ ரொம்ப தூரமாக போயிரு. எந்த அளவுக்கு பகை இருக்கோ அந்த அளவுக்கு தூரமாக போயிரு. மனசளவிலையும் உடல் அளவிலையும் நம்ம பிரிக்கப்படுறோம். மனசு அமைதி ஏற்படும் போது ஒன்று சேர்க்கின்றான் மனிதர்களை இறைவன் ஒன்று சேர்க்கின்றான். மனிதர்களாக ஒன்று சேர்க்கின்றான். மனிதர்களாக மட்டும்தான் நம்ம ஒன்று சேர்ந்து வாழ முடியும். அது மனசில் அமைதி இருக்கும்போது தான். மனசில் அமைதி இல்லை அப்படின்னா நம்ம மனிதர்களாக இருக்க முடியாது. அவர்களை நாம் பூமியில் பல பிரிவினராக ஆக்கிவிட்டோம். இப்படி மனிதர்கள் பல பிரிவினர்களாக இருக்கிறாங்க.
எப்போ மனசில் அமைதி ஏற்படுதோ இறைவனுடைய பாதையில் இருக்கிறோன்னு அர்த்தம். சாந்தமும் சமாதானமும். மனசில் எப்போ அமைதி இருக்கோ நான் உங்களை ஒன்று சேர்க்கின்றேன். அப்படி தான் ஒன்று சேர்க்கப்படுறோம் நம்ம. மற்றபடி இந்த உருவத்தில் நம்ம ஒன்றா சேர்ந்து வாழ்ந்துட்டுருக்கோமே, அதில் பகையும் வெறுப்பும் கொண்டு தான் வாழ்ந்துட்டுருக்கோமே தவிர மனிதர்களாக வாழலை. ஒருத்தரை ஒருத்தர் அடித்து, ஒருத்தரை ஒருவர் அடிமைப்படுத்தி இப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கோம், மனிதர்களாக இல்லை. அவர்களை நாம் பல பிரிவினராக ஆக்கிவிட்டோம். அவர்களில் நல்லவர்களும் இருக்கின்றார்கள், அது அல்லாதவரும் இருக்கின்றார்கள். இப்போ இன்னொரு நற்செய்தி நமக்கு அறிவிக்கின்றான் இறைவன். இப்பொழுது அந்த ஒவ்வொரு பிரிவினர்களிலும் நல்லவர்களும் இருக்கின்றார்கள், அது அல்லாதவர்களும், அந்த நல்லத்தனம் இல்லாதவங்களும் இருக்கிறாங்கன்னு அறிவிக்கின்றான். அமைதியை நம்ம விரும்பணும் அப்படின்னா ஒவ்வொரு கூட்டத்திலும் உங்களுக்கு ஒரு கூட்டம் உண்டு, ஒரு உங்களுக்கானவர்கள் உண்டு. நீங்கள் உங்கள் மனசில் கெட்டது இருந்துச்சுன்னா கெட்டது இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க, நல்லது இருந்தால் அந்த நல்லதுக்குரியவங்களும் இருக்கிறாங்க. ஒரு கூட்டம் முழுவதுமே நல்லது, ஒரு குடும்பம் முழுவதுமே நல்லது, ஒரு அமைப்பில் இருக்கிறவங்க பூரா நல்லவங்க அப்படி இல்லை. ஒவ்வொன்றிலும் நல்லவர்களும் இருக்கிறார்கள், அது அல்லாதவர்களும் இருக்கிறார்கள். இறைவன் அறிவிக்கின்றான். எதற்காக இது சொல்லப்படுது? மனிதர்களை அவருடைய உருவங்களை கொண்டு, அடையாளங்களை கொண்டு, உருவ ரீதியான அடையாளங்களை கொண்டு நீங்கள் தீர்ப்பு செய்யாதீர்கள். மனதை கொண்டு நம்ம வாழும் பொழுது மனிதர்களை நாம் சந்திப்போம். ஒவ்வொருவரும் அவருடைய காலத்தில் எப்படி வாழணுங்கிறதுக்கு சாட்சியாக அவங்க இருப்பாங்க, எப்படி வாழக்கூடாது அப்படிங்கிறதுக்கும் சாட்சியாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அவர்கள் திருந்தும் பொருட்டு அவர்களை நன்மைகளை கொண்டும் தீமைகளை கொண்டும் சோதித்தோம். அப்போ இறைவனுடைய சோதனை நாம் திருந்துவதற்காகவே, நம்மளை துன்பப்படுத்துவதற்காக அல்ல. இறைவன் நமக்கு ஒரு தெளிவு தருகின்றான். அவனுடைய ஒவ்வொரு காரியத்திலும் நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொன்றிலும் நாம் திருந்துவதற்காக இறைவனுடைய அங்கே சோதனை அகிலங்களில் இருந்து உருவாகிறது. நமக்கு திருந்துறதுக்காக தான், வேதனைப்படுத்துறதுக்காக இல்லை. அவர்கள் திருந்தும் பொருட்டு. இதில் என்ன இன்னொரு சோதனை, இதில் நன்மைகளும் தீமைகளும் கொண்டு நமக்கு ஒன்று கொடுக்கப்பட்டால் அது இறைவனுடைய அருளாகவும், கொடுக்கப்படுறதுன்னா இறைவனுடைய சோதனையாகவும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் இறைவன் இங்கே தெளிவுபடுத்துகின்றான், நன்மைகளை கொண்டும் தீமைகளை கொண்டும் சோதித்தோம்.
உங்களுக்கு என்ன பிடிக்கலையோ அதையும் கொடுக்குறான், என்ன பிடிச்சிருக்கோ அதையும் கொடுக்குறான். பிடிச்சது இறைவனுடைய பாக்கியம்னு நினைக்கிறீங்க, அது சோதனைன்னு தெரியல. இந்த உதாரணத்தை நம்ம எடுத்துக்கலாம். மனிதர்கள் திருமணமான உடனே குழந்தை எதிர்பார்க்குறாங்க. திருமணமான மனிதர்கள் குடும்ப வாழ்க்கையில் இருக்கும்பொழுது குழந்தை அவர்களுக்கு உருவாகிறது. முதல்ல அவங்களுக்கு ஏன்னு தெரியல, அப்புறம் குடும்ப வாழ்க்கையில் நம்ம இருந்தோம்னா குழந்தை உருவாகும்னு தெரியுது. இப்போ அவர்களுடைய அமைதி கெட்டதன் காரணமாக, குழப்பத்திலும் கலகத்திலும் ஆகிவிட்டதன் காரணமாக சோதனைகள் வருது. அதில் ஒரு சோதனை தான் அவர்களுக்கு குழந்தைகள் இல்லாமல் இருப்பதும் சோதனை. சோதனை அது உருவாகுது. ஒவ்வொன்றும் இறைவன் படைத்த ஒவ்வொன்றும் மறுபடியும் தன்னை போன்று உருவாக்கும் ஆற்றல் மனிதர்களுக்கு குழந்தை பிறக்கின்றது. ஒவ்வொரு விதையும் வித்தாகிறது. ஒவ்வொரு விதையும் அந்த வித்தாகி முளைக்கும் தன்மை உடையதாக ஆகுது. இப்போது மனிதனுக்கான சோதனை அது அவனுக்கு குழந்தை இல்லாத தன்மையும் உருவாகிறது. இப்போது அது சோதனை, பணிஞ்சு வாங்கிறதுக்காக சோதனை. ஆண் குழந்தை கொடுக்கப்படுது, பெண் குழந்தை கொடுக்கப்படுது, ஆணும் பெண்ணுமாகவும் கொடுக்கப்படுது, சிலருக்கு குழந்தை இல்லாமலும் ஆக்கப்படுது. இப்போது கொடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க? எனக்கு இறைவனுடைய அருள். இதில் யாருக்கு அருள் ஜாஸ்தி அப்படின்னு சொல்கிறதுக்காக ஆண் குழந்தையை பெற்றுக்கொண்டால் அது அருள் ஜாஸ்தி அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணம் அவர்களுக்கு ஏற்படுது. படிப்படியாக ஒவ்வொன்றாக அவளுக்கு சோதனை கொடுத்தும் நன்மைகளை கொண்டும் தீமைகளை கொண்டும் சோதித்தோம். குழந்தை இல்லைன்றது தீமைன்னு மாதிரி நினச்சிட்டு இருக்கோம், குழந்தை கொடுக்கப்பட்டது நன்மைன்னு நினச்சிட்டு இருக்கோம். ரெண்டுமே சோதனை. குழந்தை இல்லாதவர்கள் இறைவனுடைய பாக்கியங்களில் அவர்கள் இல்லை என்று நாம் நினச்சிக்கிறோம். அப்படி இல்லை, அப்படிலாம் இல்லை, ரெண்டுமே சோதனை தான். மனிதனாக நாம் இருக்கின்றோமா, இதற்காக சோதனை. மன அமைதியை விரும்பி அந்த விரும்பிய வாழ்க்கையில் வாழ்கின்றோமா, மன அமைதியுடன் கூடிய வாழ்க்கையில் நாம் வாழ்கிறோமா? இதை நம்ம விடும்போது எல்லா வித பிரச்சனைகளும் நமக்குள்ள உருவாகிறது.
கருத்து வேறுபாடு உருவாகுது. இப்போ அந்த கருத்து வேறுபாடை தீர்த்து வைப்பதற்காக வேதத்தை கொண்டு வேதத்தை வழிகாட்டக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக இறைவன் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறார். நல்லவர்களும் இருக்கிறார்கள், அது அல்லாதவர்களும் இருக்கிறார்கள். அந்த நல்லவர்களில் இருந்தே அவர்களில் இருந்தே ஒவ்வொரு பிரிவினர்களாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு உள்ளேயே இருந்து இறைவன் ஒவ்வொருவரை தெளிவுபடுத்தக்கூடிய ஒருவரை தொடர்ச்சியாக உலகம் முழுவதும் எல்லா மக்களுக்கும் அனுப்பி கொண்டே இருக்கின்றான், தெளிவுபடுத்தக்கூடிய. அப்போ அவர்கள் வரும்போது அவர்களுக்கிடையே இருக்கும் கருத்து வேறுபாடுகளை நீக்குவதற்காக அவங்க வர்றாங்க, தெளிவுபடுத்துக்காக இறைவனுடைய செய்தியை கொண்டு வர்றாங்க. இது தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டே இருக்கும். இறைவன் அறிவிக்கின்றான், நாம் தொடர்ச்சியாக அனுப்பி வைத்து கொண்டே இருக்கிறோம், நிகழ்ந்து கொண்டே இருக்கும். நமக்கு தெளிவுபடுத்தக்கூடியவங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. நல்லது நடந்துச்சுன்னா, எனக்கு வேண்டியது கிடைச்சதுன்னா அருள் நினைக்கிறோமே, அதில் சோதனையும் இருக்குங்கிறது இதுலேருந்து ஒரு பாடம் நமக்கு. எதுக்காக அது சோதனை? பெருமை கொண்டு விட்டவர்களாக இனி எனக்கு இறைவனே தேவையில்லை அப்படின்னு எண்ணம் கொள்ளக்கூடியவர்களாக நம்ம ஆகிறோமா, இல்லை இனியும் நாம் பொறுமையுடனும் இனியும் நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, கற்றுக்கொள்ள வேண்டியது, என் இறைவனிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது ஏராளம் அப்படின்ற அந்த எண்ணத்தோடு நம்ம இருக்கிறோமா? இது சோதனை. தீமைகள் அப்படின்னா எது நமக்கு வேண்டாம்னு நினைக்கிறோமோ, கஷ்டம் வேண்டாம்னு நினைக்கிறோம். உதாரணத்துக்கு துக்கம் வேண்டாம், ஒரு இழப்பு ஏற்படக்கூடாது, தோல்வி ஏற்படக்கூடாது இதெல்லாம் நினைக்கிறோம் இல்லையா? இதையெல்லாம் கொண்டு வரான். எதற்காக அறிவிக்கின்றான்? திருந்தும் பொருட்டு. நம்ம திருந்துறதுக்காக. இல்லைன்னா இல்லை, நான் தான் திருந்திட்டேனே, அந்த ஒரு விஷயத்தில் திருந்திருக்கீங்க, இன்னும் எத்தனை விஷயம் இருக்குது எனக்கு தெரியாது, நான் என்னென்ன தவறுகளில் நான் இருக்கிறேன் எனக்கு தெரியாது, எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது இருக்குது, அதுலேருந்து நான் கற்றுக்கொண்டது இருக்குது, இது சரின்னு நினச்சிக்கிட்டு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது இருக்குது. இது எல்லாம் எந்த பிரிவோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனோ அந்த பிரிவு எனக்கு கற்றுக் கொடுத்தது சரிதானா அப்படின்றதை என்னுடைய இறைவன் எனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதற்காக ஒவ்வொருவருக்கும் உள்ளமும் அதிலிருந்து வழிகாட்டுதலும் உணர்வும் நமக்கு கொடுத்துருக்கிறான், ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுத்துருக்கிறான். அதை விட்டு விட்டு முழுக்க நமக்கு கொடுக்கப்பட்ட அறிவை கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பதன் காரணமாக இதெல்லாம் சம்பாதிக்கிறோம். தவறுகளை நாம் செய்கின்றோம், ஆனால் அது நல்லதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். நல்லது தானான்னு பார்க்கறதுக்கு பதிலாக நல்லதுன்னு செஞ்சுட்டு வரோம். அது யார் கற்றுக் கொடுத்திருந்தாலும் சரி, நான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமுதாயத்தில் அது வழக்கமாக இருந்தாலும் சரி, சரிதானா அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு நம்ம அந்த காரியங்களை செய்து தெளிவு பெற்று ஒவ்வொரு நாளும் எனக்கு என்னுடைய இறைவனிடமிருந்து கல்வி இருக்கிறது அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு, தெளிவுபடுத்துதல் இருக்கிறது அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம வாழ்ந்து வரணுங்கிறது இதிலிருந்து நம்ம அறியக்கூடிய ஒரு செய்தி. பிரிவினர்களாக நாம் ஆகிவிட்டோம், அது நன்மை இல்லை, ஒன்று சேர்க்கப்படணும்.
அதை நம்மை படைத்தவன் மட்டும்தான், அது உணர்வை பின்பற்றுவதன் வாயிலாக மட்டும்தான். ஆனால் நம்ம படைத்தவனே தனித்தனியாக பிரித்து வச்சிருக்கோம். சமுதாயம் சமுதாயமாக ஒவ்வொரு பிரிவும் தனக்குரிய கடவுளை உருவாக்கி கொண்டு வைத்திருக்கிறது. ஒவ்வொன்றும் ஒருவர் மற்றொரு கடவுளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு கடவுளை படைத்தவனையே பிரிவினைகளாக ஆக்கி வச்சிருக்கிறோம். அதில் பெருமையும் கொண்டவர்களாக நம்ம இருக்கிறோம். இப்போ அறிவிக்கின்றான், நீ எந்த பிரிவை சொன்னாலும் சரி, அந்த பிரிவில் நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. அப்போ எந்த பிரிவு சிறந்தது அப்படின்னா எல்லாரும் நல்லவர்களாக இருக்கணும் இல்லையா? இல்லை, இறைவன் அறிவிக்கின்றான், நல்லவர்களும் இருக்கிறார்கள், அது அல்லாதவர்களும் இருக்கிறார்கள். இறைவனுடைய அருள் உங்களுக்கு வேண்டியதை மட்டும் தருவது மட்டும் அல்ல, உங்களுக்கு வேண்டாததும் உங்களுக்கு கிடைக்குது. அதுவும் அருள் தான். அது எதுக்காக? நீங்கள் திருந்துறதுக்காக. ஒரு கவலையை கொண்டு வர்றான், ஒரு இழப்பை ஏற்படுத்துகிறான், ஒரு நஷ்டத்தை உண்டு பண்ணுறான், ஒரு தோல்வியை ஏற்படுத்துகிறான். நீங்கள் திருந்துவதற்காக இறைவன் உருவாக்குகின்றான். திருந்துவதற்காக நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்ட செய்திகள் என்ன, இறைவன் நம்ம அறிவிக்கக்கூடிய செய்தி என்ன, வழிகாட்டுவதற்காக. இப்போது கேள்வி என்ன இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு செய்தியை கொண்டு அதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வியை கொண்டு வேதத்தை பார்க்கணும். வெறும் வேதத்தில் ஒரு வரிகளை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம பார்க்க ஆரம்பித்தோம்னா வேதம் நமக்கு வழிகாட்டிங்கிறதே நமக்கு இல்லாமல் போயிடும். இது ஒரு சடங்கு மாதிரி ஆயிரும், எடுத்து படிக்கணும் அப்படின்ற மாதிரி ஆயிரும். நமக்கு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை வேதத்திலேருந்து எப்படி நம்ம பார்க்குறது, வேதம் எப்படி வழிகாட்டுது நமக்கு, அதுக்காக தான் கேள்வி இருக்கா. இந்த ஆயத்து இல்லைன்னா இந்த இறைவாக்கு, இந்த வசனம் இதுக்கு என்ன அப்படின்னு நம்ம கேட்குறோம். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு சூழலை கொண்டு அந்த சூழலுக்கு வேதம் எப்படி நமக்கு வழிகாட்டுது அப்படின்னு நம்ம பார்க்க ஆரம்பிக்கணும். நம்ம தூரமாக்கிட்டாங்க பல காலமாக, படிக்க விடாமல் பல காலமாக. இப்போ நமக்கு இறைவன் ஒவ்வொரு காலத்திலும் அந்த வாய்ப்பு கொடுக்குறான். எத்தனை பேர் அதை தாங்கள் தெளிவுபடுத்துவதற்கும் மற்றவர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்கும், தாங்கள் தெளிவுபடுவதற்கும் மற்றவர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்கும் இறைவன் அறிவான். ஆனால் எல்லா காலங்களிலும் அவர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள், நமக்கு எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.